ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுகளம் நம்ம பேச போற தலைப்பு வட்டிக்கு வட்டி தள்ளுபடி, அடுத்தது என்ன செய்ய வேண்டும்? இந்த லாக்டவுன், மாரட்டோரியம் இது எல்லாமே பலருக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்திருக்கிறது. கடன் தவணை, வட்டி ரெண்டையுமே கட்ட முடியாம 6 மாசம் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டிருக்கோம். வீட்டுக்கடன், தொழிற்கடன், எஜுகேஷனல் லோன், இது மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையும் பிரச்சனைகள். பல பேர் இந்த லாக்டவுனுக்கு முன்னாடி ஏற்கனவே கிரெடிட் கார்டு பேலன்ஸ் வச்சிருந்திருப்பாங்க. அந்த டியூவை கட்ட முடியாம கஷ்டப்பட்டிருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் வட்டி ஓடிக்கிட்டே இருக்குன்ற ஒரு பயம் மூல காரணம். இன்னைக்கு கட்டலன்னா நாளை கட்டி ஆகணும். இன்னைக்கு கட்டாத வட்டிக்கு மேல் வட்டி கட்ட வேண்டிய ஒரு இடத்துல தான் முதல்ல சுச்சுவேஷன் இருந்தது. இதைத்தான் உச்ச நீதிமன்றம் மாற்றி அமைத்திருக்கிறது. அரசை நிர்பந்தித்து வட்டிக்கு வட்டி வசூல் செய்யாமல் இருக்க வேண்டும், அதற்கு நீங்கள் மாற்று ஏற்பாடு செய்யுங்கள் என்று உச்சநீதிமன்றம் பிறப்பித்த ஆணையை அடுத்து அரசு இப்போது ஒரு ப்ரப்போசல் கொடுத்திருக்காங்க. இந்த ப்ரப்போசல் படி என்ன பண்ண போறாங்க? வட்டிக்கு வட்டியான செலவை அரசு ஏத்துக்கும், வங்கிகளுக்கு அரசு அந்த பணத்தை கொடுத்துரும். ஏற்கனவே தவணை கட்டியவர்களுக்கு கூட அந்த சலுகை உண்டு. இப்போ அடுத்த மாதத்திலிருந்து இந்த 6 மாதம் கட்டாத வட்டியை எப்படி வசூல் செய்யணும்ன்ற ஒரு திட்டத்தை விரைவில் அவங்க அறிவிக்க போறாங்க. அந்த அறிவிப்பு வந்த உடனே நாம என்ன செய்யணும்? முதல்ல இந்த பிரச்சனை வரத்துக்கு முன்னாடி கடன் வைத்திருப்பவர்கள் எந்த விதமான ஒரு தயார் நிலையிலும் இல்லைன்றதுதான் நாம இப்போவாவது உணர வேண்டும். கடன் இருக்கும்போது ஏதாவது ஒரு சவால் வந்தா அதை சந்திக்கிறதுக்கு நாம கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் பண்ணணும், கொஞ்சம் பணம் வச்சுக்கணும். எல்லா சூழ்நிலையிலும் நாம ஒரு டிஃபால்டர் ஆகக்கூடாது, நம்முடைய கிரெடிட் ரேட்டிங் குறையக்கூடாது, நம்முடைய சிபில் ஸ்கோர் குறையக்கூடாது. நம்ம நிறுவனத்துக்கு அந்த வங்கி கடன் கொடுத்ததுனாக்கா அந்த நிறுவனத்தினுடைய அந்த ரேட்டிங் குறையக்கூடாது. இதையெல்லாம் நாம நிச்சயமாக பாதுகாத்து கொள்ளும் ஒரு வழிமுறையை இப்பொழுதாவது உருவாக்கி கொள்ள வேண்டும். இரண்டாவது, எந்த அளவுக்கு நமக்கு கடன் சுமை இருக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அந்த கடன் சுமையை விரைவாக குறைப்பதற்கான முயற்சிகளில் எல்லோருமே ஈடுபட வேண்டும். மூன்றாவது, மேலும் கடன்களை வாங்காமல் இருக்க பழக வேண்டும். அவசரத்துக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு வருது, இதை வாங்கணும், அங்க போகணும், இதுக்கு பணம் வேணும், இப்படி நமக்கு தேவையில்லாத பல காரணங்களுக்கு நம்ம கடன்காரனாகும். அதை முழுதுமாக நம்ம இப்ப தவிர்க்க வேண்டும். நாலாவது, இந்த வட்டிக்கு வட்டி சேவ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பணத்தை எப்படி கடனை குறைக்கிறது அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு நம்ம மாற்றி அமைக்க வேணும். ஏன்னா எல்லாருமே இது வரும்ன்ற ஒரு பயத்தில் கொஞ்சம் பணம் சேர்த்து தான் வச்சிருப்போம். அந்த பணத்தை கடனை அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம். அப்போ என்ன ஆகும், நம்மளுடைய கடன் சுமை குறைந்து விடும். எந்தெந்த வகையில கடன் சுமையை குறைக்க முடியுமோ அவை அனைத்தையும் நம்ம இப்போ யூஸ் பண்ணணும். கவர்மெண்ட்டோ பேங்கோ நமக்கு இன்னைக்கு கொடுத்திருக்கிற சலுகைகள் இந்த காலகட்டத்துக்கு தான். வருங்காலத்துல மறுபடியும் பொருளாதார சவால்கள் வந்தால் அந்த சவால்களை எளிதில் எதிர்கொண்டு கண்ணியமாகவும் தைரியமாகவும் நம்ம இருக்கிறதுக்கு பழகணும். இந்த ஒரு கிரைசிஸ்ல வந்த மாதிரி நொறுங்கி போவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அது நம்மை தாக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம டெஃபினட்டா ப்ரிப்பேர்டா இருக்கணும். எக்கனாமிக் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான சவால் இன்னும் காத்துட்டு இருக்கு. பல பேர் வாழ்வாதாரத்தை இழந்து மறுபடியும் அதை நிலைநாட்ட பாடுபட போறோம். வருமானத்தை இழந்தவர்கள், வேலையை இழந்தவர்கள், வருவாயில் ஒரு பகுதியை இழந்தவர்கள், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சேலஞ்ச் இருக்கு. இந்த சேலஞ்சஸ்லாம் சரியாகிறதுக்கு 1-2 வருஷம் ஆகும். இந்த 1-2 வருஷத்துல நாம எந்த டிஃபால்ட்டும் இல்லாம கடன்களை மேனேஜ் பண்றதுக்கு வழியை கண்டுபிடிக்கிறோம். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். என்ன காரணம்னா, நம்ம Economy இன்னைக்கு ஒரு ஃபைனான்சியலைஸ்டு Economy. நம்ம வாழ்க்கை நிதிமயமான ஒரு வாழ்க்கை. நாளைக்கு நமக்கு வளர்ச்சிக்கு கேபிட்டல் தேவைப்படும் போது இதே வங்கிகள்கிட்டயோ அல்லது NBFCயோ அவங்க கிட்ட போய் தான் நம்ம திருப்பி நிற்கணும். அந்த நேரத்துல இந்த இடைக்காலத்துல நம்ம என்ன மாதிரி நடந்துக்கிட்டோம் அப்படின்ற அந்த வரலாறு இருக்கு பாருங்க, அதுதான் நமக்கு பணம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத தீர்மானம் பண்ணும். அதனால இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு சில சலுகைகள் அவங்க கொடுத்தாலும் அந்த சலுகைகளை நம்ம வருங்காலத்துக்கு பயன்படுத்தணுமே ஒழிய அதை வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே இருந்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதை ஒரு துவக்கமாக எடுத்துக்கொண்டு மேல் நடவடிக்கைகளில் நாம தான் வாலண்டரியா ஈடுபடணும். அப்படி பண்ணோம்னாக்கா நம்மளுடைய ஃபைனான்சியல் ஸ்டாண்டிங், அதாவது இந்த வங்கிகளோ கடன் கொடுத்தவர்களோ நம்மை பார்க்கும் விதம் இன்னும் நல்லா ஆகும். அதனால நம்ம நாளைக்கு வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு கடனோ அல்லது ஒரு தொழில் கடனோ எது தேவையா இருந்தாலும் அன்னைக்கு நம்ம எந்த சிரமமும் அனுபவிக்க மாட்டோம். இந்த சிரமம் போதும், இதுக்கு மேல சிரமம் வேணான்னு நினைக்கிறவங்க இந்த ஆலோசனைகளை படிப்படியா உங்க வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரணும்.
தொடர்ந்து முதலீட்டுகளம் பாருங்கள். இது மாதிரியான டாபிக்ஸை பற்றி நம்ம தொடர்ந்து உரையாடுவோம். வாழ்க்கைக்கு, வளர்ச்சிக்கு முக்கியமான தகவல்களை இந்த களம் உங்களுக்கு கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதலீட்டுக்களம் உங்கள் களம். நன்றி.